என்னதான் நம்ம மட்டன் குழம்பு வச்சாலும் ஃப்ரெஷ்ஷாக மட்டன் மசாலாவை வறுத்துட்டு இடிச்சிட்டு மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள். அந்த மட்டன் குழம்போட டேஸ்ட்டே வந்து அல்டிமேட்டாக இருக்கும். சும்மா தட்டி தூக்கும், அவ்வளோ ஒரு வாசனையாக செம்ம சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த மட்டன் குழம்பை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நான் காரத்துக்கு வந்து ஒரு எட்டு காஞ்ச மிளகா வந்து எடுத்திருக்கேன். நல்ல ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகு, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம், பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு. சோம்பு மிளகையும் வந்துட்டு ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம் எடுத்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு, ஒரு மூணு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி, சின்ன கைப்பிடி அளவுக்கு தனியாக சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. சட்டியை எப்போ நீங்கள் மசாலாவுக்கு வறுத்தாலும் நல்லா சட்டியை நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா ஐட்டத்தெல்லாம் போட்டு அடுப்பை வந்துட்டு சிம்முக்கு மாற்றிக்கோங்க. சிம்மில் மாற்றிட்டு இது நல்லா கருகக்கூடாது, அதே நேரத்தில் வந்து நல்லா வந்துட்டு வறுபட்டுருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நல்லா பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சூட்லேயே வந்துட்டு மிளகாய் இருக்கட்டும், மீதி மீதி இருக்கக்கூடிய மசாலாலாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து இடிச்சிங்கனாக்கா நல்லா வந்து உங்களுக்கு பவுடராக போகும். சூட்டோட மிளகாவை நீங்கள் வச்சிங்கனாக்கா கருகாது, அதே நேரத்தில் வந்து நல்லா உங்களுக்கு வந்துட்டு வறுபட்டு வந்துடும். நல்லா உங்களுக்கு இடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து மட்டன் மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குழம்ப வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லா வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான்வெஜ் செஞ்சுட்டா கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய விட்டுக்கணும். கொஞ்சமாக வந்துட்டு சோம்பு போட்டு நான் தாளிச்சுக்கிறேன். நல்ல ஒரு பெரிய கைப்பிடி அளவு வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மூணு கொத்து வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் என்ன நான்வெஜ் செஞ்சாலும் வெங்காயம் தக்காளி வந்துட்டு நல்லா உங்களுக்கு சுருள வதங்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நான் இதுக்கு வந்துட்டு ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தாக்கா மூணு தக்காளி உங்களுக்கு போதும். அரை கிலோ மட் மட்டனுக்கு வந்துட்டு அதுக்கு உண்டான அளவு வந்து நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு வந்து நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளியாக இருக்கிறதுனால நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். பெருசாக பெரிய தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி போதும். அதை வந்து எப்பவும் வந்துட்டு வெங்காய வெங்காயம் தக்காளியை வந்துட்டு அரிஞ்சு போடாமல் இதை மாதிரி வந்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்துட்டு ஒரு சுத்த சுற்றிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் மட்டனை வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த வேக வச்ச அந்த மட்டனை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இப்போ நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போக வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துட்டு தேவையான அளவு வந்துட்டு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இடித்து வச்ச பொடி சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச பொடியை சேர்த்துட்டு உப்பு வந்து தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் எக்ஸ்ட்ராவாக எந்த மசாலா பொடியோ இல்லை காரமோ எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இந்த மட்டன் மசாலா மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு இந்த மட்டன் குழம்பு வைங்க. நல்ல ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நல்ல மூடியை போட்டு நல்லா வேக விட்டுருங்க. ஏற்கனவே மட்டன் வந்து நம்ம குக்கரில் வச்சு நல்லா வேக விட்டுருக்கோம். இப்போ வந்துட்டு எப்போ நீங்கள் மட்டன் குழம்போ இல்லை சிக்கன் குழம்போ வச்சிங்கனாக்கா இந்த மசாலாலாம் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்ல ஒரு கொதியை விட்டு அடுப்பை வந்து சிம்முக்கு மாற்றிட்டு வேக விட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் நல்லா வந்துட்டு உங்களுக்கு வெந்து வரும். இப்போ நல்லா அது வேகட்டும். நான் வந்து ஒரு கால் மூடி வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கிரேவி அதிகமாக வேணும்னா அரை மூடி தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் கால் மூடி தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காவை வந்துட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த விழுதை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு இறக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த தேங்காவை லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்க விட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டு இறங்குனி இறக்குனீங்கனாக்கா அரைச்சி போட்ட அந்த மட்டன் மசாலா குழம்பு கம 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 கமன்னு அவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். செம்ம சூப்பரான இருக்கிற இந்த குழம்பு வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you.